நிலா பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சேரன் கேக்குறாரு, எப்பா எல்லா சாமானும் வாங்கிட்ட, எனக்கு பொங்கல் கேஸ் அடுப்புல வைக்க தெரியும், இந்த மாதிரி பொங்கல்லாம் வைக்கிறதுக்கு எனக்கு தெரியாதேப்பா. ஆனா எனக்கு நல்லா தெரியும்ண்ணா, எங்க வீட்டுல எங்க அம்மா வைக்கும் போது நான் நல்லா பாத்திருக்கேன், நான் சொல்றேன் அதே மாதிரி நீங்க செய்யுங்கண்ணா அப்படின்னு நிலா சொல்றாங்க. சேரன் அப்படியே சும்மா நின்னு வேடிக்கை பாத்துட்டு இருக்காரு. சேரன், என்ன நீங்க அப்படியே நிக்கிறீங்க, இங்க வாங்க, இந்த இடத்த ஃபுல்லா சுத்தம் பண்ணிட்டு இங்க நான் நல்லா மணல் கொட்டி கல்லெல்லாம் அடுக்குங்க, அப்புறம் இந்த கரும்ப இப்படியே நல்லா 3 கரும்பை சேர்த்து கட்டி இப்படியே நிறுத்துங்க, இங்க பாருங்க நான் போன்ல போட்டோ காமிக்கிறேன், அதே மாதிரி நிறுத்தணும் அப்படின்னு நிலா சொல்றாங்க. சரி நிலா, நான் அதே மாதிரி செஞ்சிடறேன். சோழன், என்ன இன்னும் உங்க அப்பா ரெடி ஆகவே இல்ல? ஆமா, அவர் எப்ப ரெடி ஆகுறாரு? என்ன நிலா, அவரெல்லாம் ரெடி ஆக மாட்டாரு, நாம மட்டும் பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணுவோம், அவரை நம்ம கூட்டத்துல சேர்த்துக்கவே வேணாம் அப்படின்னு சோழன் சொல்றாரு. உடனே நிலா, சோழன் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா நடேசன் கிட்ட போய், அங்கிள் என்ன பொங்கல் காலையில சீக்கிரமா வைக்கணும்னு எல்லாரும் வேலை செஞ்சிட்டு இருக்கோம், நீங்க மட்டும் சொகுசா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, போங்க அங்கிள், போய் குளிச்சுட்டு ரெடி ஆகி வாங்க. மருமகளே, நான் எதுக்குமா, நீங்க எல்லாம் செய்யுங்கம்மா. அங்கிள் வீட்டுக்கு பெரியவரு, குடும்ப தலைவரு, நீங்க தானே அங்கிள் முதல்ல வந்து நின்னு செய்யணும். இன்னும் சொல்ல போனா எனக்கு அவ்வளவா தெரியாது அங்கிள், நீங்க ஏதோ கூட இருந்து உதவி பண்ணுவீங்கன்ற தைரியத்துலதான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். சேரன் பாதி வேலை செஞ்சிருவாரு, நீங்களும் கூட மாட வந்து வேலை செய்யுங்க. மருமகளே, நீ தானே எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்க, நீ கூட சொன்னியே எங்க அம்மா வைக்கும் போது நான் பார்த்தேன்னு. ஐயோ அங்கிள், நான் தூரமா நின்னு பாக்குறது மட்டும்தான், கிட்ட போய் ஒரு வேலையும் செய்ய தெரியாது. நான் சும்மா இந்த போன்ல எப்படி பொங்கல் செய்யறதுன்னு போட்டு பார்த்தேன், சோசியல் மீடியால வர்ற போட்டோ எல்லாம் வச்சு இப்படித்தான் செய்யணும்னு ஒரு அரேஞ்ச்மெண்ட் மட்டும் பண்ணிட்டேன், மத்தபடி நீங்க தான் அங்கிள் ஹெல்ப் பண்ணணும், எனக்கு தெரியாது அங்கிள் அப்படின்னு நிலா கேக்குறாங்க. மருமகளே அவ்வளவுதானம்மா, இந்த வரேன் பாரு அங்கிள், எப்படி குளிச்சுட்டு ரெடி ஆகி வந்து உனக்கு ஹெல்ப் பண்றேம்மா, கவலை விடு, எனக்கு இதெல்லாம் அத்துப்படி, என் பொண்டாட்டி செய்யும் போது நான் கூடவே இருந்து பாத்திருக்கேன் அப்படின்னு நடேசன் சொல்லிட்டு ரெடி ஆகி வராரு. மருமகளே எல்லாம் ரெடியா? அங்கிள் வாங்க அங்கிள், எல்லாமே ரெடி அங்கிள். பானைக்கு கோலம் எல்லாம் போட்டாச்சு, மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சாச்சு, வேற என்ன பண்ணணும்? இந்த போட்டோல இத என்னமோ கட்டி வச்சிருக்காங்க பானை மேல, இது எப்படி கட்டுறதுன்னு தெரியல அங்கிள். ஐயோ மருமகளே, இது மஞ்சள்மா, மஞ்சளை பானைய சுத்தி கட்டணும், குடு நான் அருமையா கட்டித்தரேன், நீ ஹெல்ப் கேட்டு நான் செய்யாம இருப்பனா அப்படின்னு நடேசன் சொல்றாரு. ஏங்க நிலா, என்னங்க அது, அவரை மட்டும் தாங்கி தாங்கி கூப்பிடுறீங்க, எங்களெல்லாம் இப்படி அடிச்சு விரட்டுற அளவுக்கு விரட்டி விரட்டி பேசுறீங்களே. சோழன் அங்கிள் வீட்டுக்கு பெரியவர், அவரை இப்படி எல்லாம் கூப்பிட்டா தான் வேலை செய்வாரு, இல்லன்னு வைங்க இன்னைக்கும் பாட்டிலும் கையுமா உட்காந்துருவார்ல, அதுக்காக தான் அவரை காக்கா புடிச்சு பேசினேன். மத்தபடி எனக்கு எல்லா வேலையும் தெரியும் சோழன். அங்கிளை எப்படி வேலை வாங்குறதுன்னு யோசிச்சேனா, அதனாலதான் இப்படி ஒரு ஐடியா பண்ணி அவரை வேலை செய்ய வச்சிட்டு இருக்கேன். நீங்க பேசாம வேடிக்கை பாருங்க, அங்கிள் பாருங்க எவ்வளவு சூப்பரா வேலை செய்ய போறாருன்னு அப்படின்னு நிலா சொன்ன உடனே சேரன் சார், மா நீ தாமா எங்க அப்பாவை வேலை வாங்குறதுக்கு சரியான ஆளு, அவரை எப்படி பேசினா வேலை செய்வார்னு புரிஞ்சு வச்சிருக்க நிலா அப்படின்னு சேரன் சொல்றாரு. நிலாவா கொக்கா, நான் எப்படி புரிஞ்சு வச்சிருக்கேன், ஒரு ஒருத்தரையும் தெளிவா புரிஞ்சிருக்கேன் அப்படின்னு நிலா சொல்றாங்க. சோழன் உடனே வந்து, நிலா என்ன எப்படி புரிஞ்சு வச்சிருக்கீங்க? சோழன், நீங்க ஒரு காமெடி பீஸ்னு எனக்கு நல்லாவே தெரியும் சோழன், அதை நான் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கேன். ஓரமா நின்னு வேடிக்கை பாருங்க. கடைசி எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு தட்டுல பொங்கலும் ஒரு அடியில கரும்பும் தரேன். கரும்பு கடிச்சுட்டு அப்படியே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருங்க, சரியா? அதுக்கு மட்டும் தான் நீங்க லாய்க்கு அப்படின்னு நிலா சொல்றாங்க. பல்லவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கான். டேய் எதுக்குடா என்ன பார்த்து சிரிக்கிற அப்படின்னு சோழன் கேட்கும்போது, ஏய் உனக்கு இது தேவையா? நீ பாட்டுக்கு அமைதியா இருந்தீன்னா உனக்குரிய மரியாதையாவது கிடைச்சிருக்கும். அவங்கள போய் எதுக்கு கேலி பண்ண? சரியா நோஸ்கட் கொடுத்தாங்களா அவங்க உனக்கு? பேசாம உட்கார்றா சோழா அப்படின்னு பாண்டியன் சொல்லிடுறான். பல்லவன் பார்த்து பார்த்து சிரிக்கிறான். நிலா அழகா பட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு வந்துட்டு, சரிண்ணா இது நல்லா இருக்கா? பொங்கல் செய்யறதுக்கு நம்ம ட்ரெடிஷனல் ட்ரெஸ் தானே போடணும் அப்படின்னு சொல்றாங்க. சோழன் வேகமா வந்து, நிலா இந்த புடவை நான் எடுத்து கொடுத்தா தானே, அதுக்காக ஒண்ணும் நான் கட்டல, புதுசா வேற புடவை எதுவும் இல்ல, சரி புதுசா ட்ரெஸ் போடலாம்னு யோசிச்சு பார்த்தனா இந்த ஒரு புடவை தான் இருந்துச்சு, அதனால்தான் கட்டுனேன் அப்படின்னு நிலா சொல்றாங்க. அப்போ நான் மட்டும் இதே கட்டு போட்ட சட்டையில இப்படி அழுக்கு பேண்ட்லயா தெரியுது? இருங்க நானும் போய் புது ட்ரெஸ் போட்டுட்டு வரேன் அப்படின்னு சோழன் சொல்றான். சேரன் உடனே, டேய் சோழா உனக்காக புது ட்ரெஸ் எடுத்தது இருக்கு, அத போய் கட்டிட்டு வாடா அப்படின்னு சொன்ன உடனே பட்டு வேஷ்டி பட்டு சட்டை போட்டுட்டு சோழன் வர்றாரு. இப்பதான் பல்லவனுக்கே புரியுது, அண்ணே பார்க்கவே அம்சமா இருக்கனே, அண்ணியையும் உன்னையும் பார்த்தா சூப்பரா இருக்கு, ஆமா ஏன் எல்லாரும் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது பாண்டியன் சொல்றான், டேய் உனக்கு விஷயம் தெரியாதா, சோழனுக்கு இது தலை பொங்கல்டா அப்படின்னு பாண்டியன் சொல்றான். பல்லவன் வேகமா வந்து, அண்ணா இது தலை பொங்கலா உனக்கு அப்படின்னு சொன்ன உடனே சோழனுக்கு இப்பதான் புரியுது, ஓ அப்படி ஒரு விஷயம் இருக்காடா, டேய் அத நான் மறந்தே போயிட்டேன்டா, ஓ இதெல்லாம் தெரிஞ்சுதான் என் ஆளு பொங்கல் வைக்கணும் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு போல, அதனாலதான் நான் வாங்கி கொடுத்த புது புடவைய கட்டி இருக்கு போல இருக்குடா, எனக்கே இப்பதான்டா தெரியுது, டேய் நல்லா இருக்குடா இந்த வைபு சூப்பரா இருக்கு, எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்படின்னு பல்லவன் கிட்ட சோழன் பெருமையா பேசிட்டு இருக்கான். சேரன் சொல்றான், உங்க ரெண்டு பேருக்கும் தலை பொங்கல் வாழ்த்துக்கள்பா அப்படின்னு. நிலா சேரனை பார்த்து சிரிக்கிறாங்க. சோழன், என்ன நம்மால சிரிக்குது, இந்த மாதிரி எல்லாம் பேசினா முந்திலாம் கோவப்படுமே, வெடுக்குன்னு திட்டும், என்ன சிரிக்குது, இரு இரு நானும் ஒரு தடவை வாழ்த்து சொல்லி பாக்க அப்படின்னு சோழன் சொல்லிட்டு, ஏங்க தலை பொங்கல் வாழ்த்துக்கள்ங்க அப்படின்னு சோழன் சொல்றாரு. நிலா அப்பவும் எதுவுமே சொல்லாம சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அட பரவாயில்லையே, நான் சொன்னதுக்கு கூட திட்டவே இல்ல, ஒருவேளை நிலா மனசு மாறிடுச்சோ அப்படின்னு சோழன் யோசிச்சுட்டு இருக்காரு. பொங்கல் பொங்கி பூஜையெல்லாம் போடும்போது வானதி வராங்க. சோழன் பாண்டியனை பார்த்து, டேய் பாண்டியா என்னடா உன் ஆள் வருது? டேய் அது அன்னைக்கு மாதிரி ஏதாவது பேசுச்சுன்னு வையே செம்ம கடுப்பாயிருவேன். என்னோட நிலா இப்பதான் என் ரூட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கு, நான் என்ன சொன்னாலும் திட்டுறதில்ல. இன்னைக்கு தலை பொங்கல் செலிப்ரேஷன்டா, டே இந்த மூட கெடுத்துறாம பாத்துக்கடா இந்த வானதிய, வானதி ஓட்ட வாய், அது வாயை வச்சுக்கிட்டு அப்படியே சும்மா இருக்க சொல்லு அப்படின்னு சோழன் சொல்றாரு. சரி சரி நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு பாண்டியன் சொல்லிடுறான். வானதியும் எல்லாரும் பொங்கல் சாப்பிடும் போது எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. இந்த பொங்கலை சிறப்பாக்குறதுக்கு என்கிட்ட ஒரு குட் நியூஸ் இருக்கு. எங்க அப்பா அம்மா என்னைய பாண்டியனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு யோசிச்சுட்டாங்க, என்கிட்டயே சொல்லி விட்டாங்க, நீங்கெல்லாம் வந்து பொண்ணு கேட்க சொல்லி. வானதி நடேசனை பார்த்து கேக்குது, அங்கிள் என்னைய எப்ப வந்து எங்க வீட்டுல பொண்ணு கேட்க போறீங்க அப்படின்னு. நடேசன் உடனே, ஏமா இதத்தாமா கலிகாலன்றது, பொண்ணே வந்து என்னைய பொண்ணு கேளுன்னு சொல்லி சொல்றது, பாக்கலாம் பாக்கலாமா, ஒரு நல்ல நாளா பாத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாம் செய்யலாம் அப்படின்னு நடேசன் சொல்றாரு. நிலா உடனே, அங்கிள் அது என்ன அது பாண்டியனுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டீங்க, அதுக்கு முன்னாடி சேரண்ணனுக்கு கல்யாணம் ஆக வேண்டாமா? ஏங்க நிலா நீங்க சும்மா இருக்க மாட்டீங்களா? பாண்டியனோட அப்பா தானே பேசுறாரு, நீங்க எங்க குறுக்க குறுக்க பேசிட்டு இருக்கீங்க? சேரண்ணனுக்கு கல்யாணம் பண்ணுவாங்க, அப்புறம் நீங்க டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா சோழனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க, அது வரைக்கும் நானும் பாண்டியனும் கல்யாணம் பண்ணாம இருக்கிறதா அப்படின்னு வானதி பேசும்போது நிலா முகமே வாடி போயிடுது. சோழன் நிலாவை பாக்குறாரு. நிலா உம்முன்னு இருக்கிறத பார்த்தோன்னே, ஏ வானதி வந்தா பொங்கல் சாப்பிட்டியா, வாய மூடிட்டு போயிட்டே இரு, என்னைய பத்தியோ நிலாவை பத்தியோ எதுவும் பேசக்கூடாது. டே பாண்டியா முதவே உன்கிட்ட சொன்னேன்ல பாரு, உன் ஆள் ரொம்ப பேசுது, அப்புறம் இந்த கல்யாணத்தை நடக்க விடாம பண்ணிவிடுவேன் அப்படின்னு சோழன் கோவப்படுறாரு. நிலா அப்படியே வெளியில போயிடுறாங்க. பாரு கோச்சிட்டு போயிடுச்சு அப்படின்னு சோழன் பின்னாடியே போறாரு. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச உடனே பாண்டியன் வானதியை தனியா இழுத்துட்டு வந்து, இங்க பாரு வானதி, சேரண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சாதான் நம்ம கல்யாணத்தை பத்தி யோசிப்போம், நம்ம கல்யாணம் பண்ணிட்டு எங்க வந்து தங்குறது? ஏன் அதான் உங்க சோழனை கல்யாணம் பண்ணிட்டு வந்த அந்த நிலா இருக்குல்ல, அதுவே பொய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது, அது சும்மா தானே அந்த ரூம்ல இருக்கு, டிவோர்ஸ் கிடைச்ச உடனே கிளம்ப போகுது, அந்த ரூம நம்ம எடுத்துக்குவோம். இங்க பாரு வானதி, நிலா இந்த வீட்டு மருமக, சோழன் ஒண்ணும் அவ்வளவு ஈஸியா நிலாவை விட்டு கொடுத்துட மாட்டான். சோழன் நிலாவை அவ்வளவு லவ் பண்றான், அவர் லவ் பண்ணிட்டா போதுமா? நிலா லவ் பண்ண வேண்டாம், நீ இப்படியே பேசிக்கிட்டு இருக்காத, அவன் உன் மேல கோவப்படுவான். அவர் என்ன அவர் கோவப்படுறது? இரு இன்னைக்கு நான் போய் பண்றேன் வாடா அப்படின்னு பாண்டியனை கூப்பிட்டுட்டு சோழன் முன்னாடி போய் நிக்கிறாங்க. சோழன் எங்களை அப்படியே ஒரு போட்டோ எடுத்து தரீங்களா? என் போன்ல இந்த பொங்கலுக்கு நாங்க ரெண்டு பேரும் ஜோடியா நிக்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி சோழனை வெறுப்பேத்தலாம்னு நினைக்கிறாங்க. நிலா தூரத்துல நின்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க. சோழன் மூஞ்சி உம்முன்னு இருக்காரு. பல்லவன் இத பாத்துட்டு, அனி நீங்களும் அண்ணனும் சேர்ந்து நில்லுங்களேன், நான் ஒரு போட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே நிலா வேகமா வந்து சோழன் பக்கத்துல நிக்கிறாங்க. சோழன் அப்படியே திரும்பி பாக்குறாரு. அண்ணே சேர்ந்து நில்லுனே, உங்களுக்கு இன்னைக்கு தலை பொங்கல் தானே, நான் உங்க ரெண்டு பேரையும் இந்த பானை கரும்பு இதுக்கு பக்கத்துல நின்னு ஒரு போட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு பல்லவன் சொல்றான். சோழன் நிலாவை திரும்பி பாக்குறான். சோழன் சரியா நில்லுங்க அப்படின்னு நிலாவும் சொல்றாங்க. வேகமா போய் வானதியையும் பாண்டியனையும், ஏய் தள்ளிப்போ தள்ளிப்போ, அந்த பக்கம் பேக்ரவுண்ட்ல வேஸ்டா நின்னுகிட்டு தள்ளிப்போங்க, இன்னைக்கு எங்களுக்கு தான் தலை பொங்கல், நிலா வாங்க நிலா அப்படின்னு சோழன் ரொம்ப குதூகலமா நிலாவை கூப்பிட்டு அந்த பானை கரும்பு இதுக்கு நடுவுல நின்னு போட்டோ எடுக்கிறாங்க. வானதி இத பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. நிலா சிரிச்சுக்கிட்டே வானதிக்கு பதில் அடி கொடுக்கறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.